nithyananda இருக்கார் இல்லையா, நித்யானந்தாவுடைய உரைகள் ரொம்ப சிறப்பான உரைகள்ங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் அந்த கதவை திற காற்று வரட்டும்னு அவர் சொன்னார் பாருங்க, அது ரொம்ப ஆழம் புரிந்தது, அது ரொம்ப ஆழமான கருத்துக்கள் கொண்டது அப்படின்னு. ஹலோ ஹலோ வெயிட் வெயிட், அதுக்குள்ளே ஒரு 10 பேர் ஏதோ நான் சொன்னதாக நினச்சி விமர்சன கணைகளை என் மீது ஏவ தொடங்கிவிட்டீர்கள் அப்படிலாம் நான் சொல்லலை அப்படின்னு உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்பமை நீதிபதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு ஹாட் நியூஸ். ஒரு நீதிபதி என்ன தெரிவிக்கிறார், என்னன்னு சொல்றாரு? நித்யானந்தாவின் ஆன்மீக உரைகள் சிறப்பானவை, அவரது கதவை திற காற்று வரட்டும் என்ற தொடர் ஆழ்ந்த அர்த்தம் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன விவகாரம், என்ன வழக்கில் நித்யானந்தாவினுடைய உரைகள் சிறப்பானதுன்னு அவர் வந்து ஒரு அப்சர்வேஷனை கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறோம். அதாவது nithyananda வந்து சில மடங்களுக்கு மடாதிபதிகளாக நியமிக்கப்படுகிறார். எங்கெல்லாம்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள வேதாரண்யம் ஸ்ரீ போகா சாதுக்கள் மடம், ஸ்ரீ அருணாச்சல ஞான தேசிகள் சுவாமிகள் மடம், ஸ்ரீ பால்சாமி சங்கரசாமி மடம், ஸ்ரீ சோமநாத சுவாமி கோவில் மடம் ஆகிய 4 மடங்களினுடைய மடாதிபதிகளாக யாரை நியமிக்கிறாங்கன்னா நம்ம நித்யானந்தாவை நியமிக்கிறாங்க. யார் நியமிச்சான்னா மடாதிபதி ஆத்மானந்தா நியமிக்கிறார். இந்த மடத்துக்கெல்லாம் இவர் தான் மடாதிபதி அப்படின்னு நியமிக்கிறார். இப்போ இது சம்பந்தமாக நாகப்பட்டினம் நீதிமன்றத்தில் சில வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகிறது. இதை அடுத்து அரசு என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை ஒரு புதிய உத்தரவு போட்டு ஒரு தக்கார் ஒருத்தரை வந்து அங்கே நியமிச்சிட்டாங்க. இவர் தான் இதை நிர்வகிப்பார் அப்படின்னு அந்த மடங்களை நிர்வகிப்பதற்கு ஒரு தக்காரை ஒருத்தரை நியமிச்சிட்டாங்க, ஒரு பக்தர் அளித்த புகாரின் பேரில். இப்போ இந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய உத்தரவு இருக்குது இல்லையா, இதை எதிர்த்து nithyananda சார்பில் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்ன சார் சொல்றீங்க, nithyananda தரப்பில் நீதிமன்றத்துக்கு போகிறாங்களா? சார் அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாத, அவர் எந்த நாட்டில், அவர் கைலாசான்னு ஒன்று சொல்கிறாரு, அது எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியல, அதுக்கு தனி பாஸ்போர்ட் இதெல்லாம் அடித்து வச்சிருக்கிறாரு, அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, அப்புறம் எப்படி சார் அவர் வந்து நீதிமன்றத்துக்கு வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டு தான், அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஆனால் அவர் தரப்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராகிறார்கள், அவர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்படுது, அவருக்காக ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. யார் வர்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, nithyananda சார்பில் அதிகாரம் பெற்ற நித்யா கோபிகா ஆனந்த் என்ற உமாதேவி, உள்ளிட்டவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போடுறாங்க. ரைட். இப்போ வழக்கு விசாரணைக்கு வருது. இப்போ இந்த வழக்கு விசாரணையில் தான் மாண்புமிகு நீதிபதி தண்டபாணி அவர்கள் இதை வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் வேற ஒரு கருத்தை சொல்கிறார். இந்த கருத்தை இது ஒரு அப்சர்வேஷன். இதுக்கு முன்னாடி அவர் ஒன்று சொல்கிறார். என்ன கேட்குறாருன்னா, இந்த உமாதேவி என்ற நபருக்கு nithyananda சார்பில் வழக்கு தொடர்வதற்கு ஒரு பொது அதிகார பத்திரம் கொடுப்பாங்க. சரியா? நீங்கள் எங்கள் சார்பில் நீங்கள் என்ன செய்யலாம், போய் வழக்கு தொடரலாம் அப்படின்னு. இந்த பொது அதிகார பத்திரத்தின் மீது ஐயப்பாடு எழுகிறது. ஏன்னா nithyananda எங்கே இருக்காருன்னே தெரியல. அப்போ அவர் நேரில் வரணும்னு கூட இல்லைங்க, வீடியோ கான்ஃபரன்ஸில் அவர் ஆஜராக சொல்லுங்கள் விசாரணைக்கு. நித்யானந்தாவை வீடியோ கான்ஃபரன்ஸில் வர சொல்லுங்கள். வீடியோ கான்ஃபரன்ஸில் நாங்கள் nithyananda கிட்ட கேட்டுக்கிறோம், நீங்கள் தான் கொடுத்தீங்களா, உள்ளபடியே உங்களுடைய அதிகாரப்பூர்வ நபர் தானா, நீங்கள் அதிகாரப்பூர்வமாக நியமித்த நபர் தானா இந்த பெண்மணி அப்படிலாம் நீதிபதி கேட்பாங்கல்ல. ஒரு வழக்குன்னா அதானே, மாண்புமிகு நீதிபதி அதெல்லாம் கேள்வி எழுப்புவார் அப்படின்னு சொல்லி ஐயா நீதிபதி ஐயா என்ன செய்கிறாரு, இதெல்லாம் சொல்கிறாரு, நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸில் வர சொல்லுங்கன்னு. இதுக்கு nithyananda தரப்பு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, nithyananda இந்தியாவில் இல்லை, மேலும் அவர் பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியும் அல்ல. அவர் குற்றவாளி அல்ல, அதாவது பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி அல்ல. என்ன சார் ரொம்ப இது ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, அவர் மீது இருக்கக்கூடிய எந்த வழக்கிலும் இன்னமும் நீதிமன்றம் அவர் குற்றவாளி என்று என்ன செய்யல, தீர்ப்பளிக்கலை. குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படி வச்சுக்கலாம். அவர் மீது ஏராளமான வழக்குகள் இருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் அறுதியிட்டு தீர்ப்பளிக்கப்படாதவர் அப்படி வச்சுப்போம். ஸோ இப்போ இவர் வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு தெரியணும். காணொலி காட்சி மூலமாக நீங்கள் வந்து ஆஜராகலாம்னு சொல்கிறீங்க, இது சரியாக வராது. எனவே அவர் ஆஜராக இயலாது. அவர் இந்தியாவில் இல்லை, அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படலை. அவர் நேரில் அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸில் கூட என்ன செய்ய மாட்டார், ஆஜராக மாட்டார் அப்படின்னு சொன்ன உடனே மாண்புமிகு நீதிபதி என்ன செய்கிறாரு, தண்டபாணி ஐயா அவர்கள், அப்படியா அவர் வீடியோ கான்ஃபரன்ஸில் கூட ஆஜராக மாட்டாரா, அப்போ நான் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். எந்த வழக்கை? இந்த தக்காரை நியமித்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க இல்லையா, இந்த உத்தரவை ரத்து செய்ய சொல்லி தான் வழக்கு. இந்த உத்தரவுக்கு எதிராகத்தான் இவங்க வந்து ஒரு மனு போடுறாங்க. அந்த மனுவை அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். தள்ளுபடி பண்ணிட்டு அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு, நித்யானந்தாவின் ஆன்மீக உரைகள் சிறப்பானவை, அவரது கதவை திற காற்று வரட்டும் என்று தொடங்கிய என்ற தொடரில் அவர் எழுதினார்ல, அவர் கதவை திறந்தது தான் எல்லாரும் பார்த்தீங்களே, கதவை திறந்து எப்படி காற்று வந்துச்சுன்னு எல்லாரும் பார்த்தீங்க இல்லையா, அது அவர் கதவை திறந்து காற்று வர்றதுக்கு முன்னாடி அவர் அதை ஒரு தொடராக எழுதினார். கதவை திற காற்று வரட்டும்னு ஒரு தொடராக எழுதினார். அந்த தொடர் ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளதாகவும் சொல்லிட்டு சொல்கிறாரு, காஞ்சி பெரியவர் கூறியது போல, ரைட், காஞ்சி பெரியவர் கூறியது போல யாருங்க? காஞ்சி பெரியவர். இப்போ இருக்கிறவருக்கு விஜயேந்திரருக்கு முன்னாடி ஜெயேந்திரர் இருந்தார். அவருக்கு முன்னாடி காஞ்சி மகா பெரியவர் ஒருத்தர் இருந்தார், சந்திரசேகரேந்திர சுவாமிகள். அதுக்கப்புறம் தான் ஜெயேந்திரர், இப்போ விஜயேந்திரர். ஜெயேந்திரர் யாருன்னு கேட்டிங்கன்னா காஞ்சி பெரியவர் அப்படின்னு ஜெயேந்திரர் சொல்லுவாங்க. அந்த காஞ்சி பெரியவர் இவர் ஜெயேந்திரரை சொல்கிறாரா அல்லது அதுக்கு மகா பெரியவரை சொல்கிறாரான்னு தெரியல. காஞ்சி பெரியவர்னு மட்டும் சொன்னதுனால நமக்கு அதில் கன்ஃபியூஷன் இருக்குது. அவர் யாரை விஜயேந்திர சுவாமிகள்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா, காஞ்சி மகா பெரியவர்னு அவங்க சொல்கிறாங்க. அவரை சொல்லியிருந்தாருன்னா அது வேற. இவர் இப்போ இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, விஜயேந்திரருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார்ல, அவரை சொன்னார்னா அந்த ஜெயேந்திரர் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜெயேந்திரர் தான் கொலை வழக்கில் ஜெயலலிதாவால் தீபாவளி அன்னைக்கு கைது செய்யப்பட்டவர். கொலை வழக்கு ஒன்றில் தீபாவளி தினத்தன்று செல்லி ஜெயலலிதா அவர்களால் கைது செய்யப்பட்டவர் தான் யார்? இந்த காஞ்சி பெரியவர் ஜெயேந்திரர். அவர் வந்து சொன்னார், என்ன சொல்லியிருக்காருன்னா, சன்னியாசி சன்னியாசியாக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாருங்க. அந்த மாதிரி இருக்கணும். nithyananda வந்து இந்த அட்வைஸ் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறார். சன்னியாசி சன்னியாசியாக இருக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ நமக்கு வந்து என் நினைவு சரியாக இருந்தால் அர்ணாப் கோஸ்வாமின்னு நினைக்கிறேன், ஜெயிலுக்குள்ளே இருந்த காஞ்சி ஜெயேந்திரரை போய் ஒரு பேட்டி எடுத்தார். அதில் காஞ்சி ஜெயேந்திரர் சொல்கிறார், நீங்கள் என்ன நீங்கள் கொலை பண்ணதெல்லாம் சொல்கிறாங்களே அது இதெல்லாம் கேட்குறார், அதெல்லாம் எங்கள் சாமியே ஆயுதம் வச்சுக்குது இல்லை அப்படிலாம் பேசினார். அந்த வீடியோலாம் வைரலாச்சு, உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களாங்கிற மாதிரிலாம் அந்த வீடியோ போச்சு. அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு கொலை வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது ஒரு எழுத்தாளர், ஒரு பெண் எழுத்தாளர், இதே காஞ்சி ஜெயேந்திரர் மீது ஒரு குற்றச்சாட்டையும் சொன்னார். அவர் வந்து கொஞ்சம் கண்ணியக்குறைவாக நடக்க முயற்சித்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இது எல்லாமே பொதுவெளியில் இருப்பதை மட்டுமே நான் சொல்லிக்கிட்டு வரேன், நல்லா கவனிச்சுங்க. இதெல்லாம் பொதுவெளியில் இருக்கக்கூடியது. அந்த காஞ்சி பெரியவர் தான் என்ன சொல்லியிருக்கிறாரு, சன்னியாசி சன்னியாசி மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் அந்த அட்வைஸை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மாண்பமை நீதிபதி வந்து யாருக்கு அறிவுறுத்துகிறார்? நித்யானந்தாவுக்கு ஒரு அப்சர்வேஷனாக ஒரு அறிவுரையாக சொல்கிறார். சரி, நல்லதை யார் சொன்னாலும் எடுத்துக்க வேண்டியதானே, அதில் என்ன இருக்குல்ல? ஆமாம், அப்படி எடுத்துப்போம், இருக்கட்டும். ஆனால் இப்போ நமக்கு சில கேள்விகள் எழுகிறது. என்னெல்லாம் கேள்வி எழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய எழுது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு ஜட்ஜையா சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, மாண்பமை முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறார், இந்த சாதிய மோதல்களை பள்ளிக்கூடத்தில் நிறுத்துறது தொடர்பாக. அந்த அறிக்கையில் எனக்கு என்ன இல்லை, உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அறிக்கையை படித்ததுக்கப்புறம் தான் நான் தினசரி பொட்டு வைக்க தொடங்குகிறேன் அப்படிங்கிறார். ஆனால் நீதிபதி சந்துரு அவர்கள் என்ன சொன்னார்னா, சாதி வாரியாக கையில் கயிறு கட்டாதீங்கன்னார். பொட்டு வைக்கிறதுக்கோ உபதி பூசுறதுக்கோ அவர் வேண்டாம்லாம் சொல்லலை. சாதி அடையாளத்தோடு ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கலரை வச்சுக்கிட்டு அந்த சாதிக்கு கலருக்கு ஏற்ற மாதிரி கயிறை கட்டிட்டு வராதிங்க, அது ஸ்கூலில் அனுமதிக்கக்கூடாதுன்னு அந்த அறிக்கையை சுட்டி காட்டுகிறது. இதில் வந்து ஊடகங்கள் எப்படி செய்தி வெளியாயிடுச்சுன்னா, நீதிபதி சந்துரு அவர்கள் மத அடையாளங்கள், அதாவது திருமண் இட்டுக்கொள்வது, திருநீர் பூசிக்கொள்வது, குங்குமம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி கூட எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாருங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவிடுச்சு வெளியில். அதை வச்சுட்டு மாண்புமிகு நீதிபதி சொல்லுகிறார். என்ன சொல்கிறாரு? இந்த அறிக்கைக்கு பிறகு தான் நான் டெய்லி போட்டு வைக்க ஆரம்பித்தேன். அதாவது அதனுடைய நோக்கம் என்னன்னா, நீ யார் போட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, நீ போட்டு வைக்கக்கூடாதுன்னா நான் வைப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம், ஒரு ஒரு எதிர்வினைன்னு வச்சுக்கங்களேன் அப்படின்னு. ஆனால் அவர் அறிக்கையில் அப்படி சொன்னாரா அப்படிங்கிறது ஆயிரம் கேள்வி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு நீதிபதியினுடைய கருத்து. இப்போ இவர் ஒரு நீதிபதியினுடைய கருத்து. ஆமாம், இதெல்லாம் கருத்து. இப்போ நமக்கு பட்டினத்தார் ஞாபகத்துக்கு வர்றார். பட்டினத்தார் என்ன சொல்லிட்டு போனார்? சாமியார் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரிபோல் உழன்று நன்மங்கையரை தாய்போல் கருதி தமர்போல் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்பர் கண்டீர் தெளிந்த ஞானம் கொண்டவரேங்கிறார். நீங்கள் ஒரு சாமியார்னா எப்படி இருக்கணுமான்னா பேய் போல் திரியணுமா. ஆமாம், அதாவது எங்கே காடு மேடு சுடுகாடு இப்படி தான் சுற்றிட்டு இருக்கணும். நல்லா லக்ஸரி காரில் போகக்கூடாது. பிணம் போல் கிடந்து எங்கனையார் பிணம் வந்து நீங்கள் கொண்டு போய் ஒரு சாக்கடை பக்கத்தில் போடுங்க, எங்கனையாவது நல்ல கொசு கடிக்கிற இடத்துல போடுங்க, குப்பை கூடத்துக்கு மத்தியில் போடுங்க, எங்கே கிடந்தாலும் அது என்ன செய்யாது, அதுக்கு எந்த சொரணையும் இருக்காது. ஏன்னா அதுக்கு சுக வாழ்வுலாம் கிடையாது, உடம்புல உணர்ச்சி கிடையாது. அந்த மாதிரி எப்படி இருக்கணுமா நான் ஒரு சாமியார்னா பிணம் போல் கிடக்கணும். எங்கே அவன் ஒரு ரோட்டில் படுக்க சொன்னால் கூட படுத்துக்கணும். எனக்கு கொசு கடிக்குது, எனக்கு குளிருது, எனக்கு வந்து அப்படிலாம் எந்த சுகமும் தேடக்கூடாது. அதான் பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. நல்ல 6 வகை சுவை அறுசுவை உணவுலாம் சாப்பிடக்கூடாது. நாய் என்னத்து கிடைக்கோ திங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடைக்கிறத தான் சாப்பிட்ணும். அதுவும் பிச்சை எடுத்து சாப்பிட்ணும். இவன் தான் எல்லாத்தையும் திறந்தவன். எல்லாத்தையும் திறந்தவர்கள் யாருன்னா இப்படி நரிபோல் உழன்று நன்மங்கையரை, அதுதான் ரொம்ப முக்கியம் இன்றைக்கி இருக்கிற சாமியார்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். நன்மங்கையரை தாய்போல் கருதி. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சாமியார்களுக்கெல்லாம். பல சாமியார்கள் அப்படின்னா எஸ்கேப் ஆகி ஓடிடுவானுங்க. ஆத்தாடி தாய் போல் கருத்தணுமா நன்மங்கையரை சிரமமாச்சே அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுவாங்க. இது பட்டினத்தார் சொன்னது. சொன்னபடி அவர் வாழ்ந்தார், வள்ளலார் வாழ்ந்தார். இவர்களெல்லாம் ஆன்மீகவாதிகள். இவர்களெல்லாம் ஆன்மீகவாதிகள். அப்போ இந்த நல்ல காஸ்ட்லி காரில் சுற்றிக்கிட்டு எல்லா விதமான சுகபோகங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எப்படி சாமியார் ஆவான்? அதான் நம்ம நியாயமாக கேட்கணும். அது ஒரு கேள்வி இருக்கட்டும். இது எல்லா சாமியார்களுக்கும் பொருந்தும். இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க? யாரை சாமிங்கிறான்? தன்னையவே சாமின்னுங்கிறான். தான் தான் சாமி அப்படின்னு.
திருமூலர் சொல்கிறார், இன்றைக்கி நம்ம ஆன்மீகமாகவே பேசுவோம் இந்த உரையாடலை. திருமூலர் என்ன சொல்கிறாரு? படமாட கோவில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாட கோயில் நம்பருக்கு அது ஆகாங்கிறார். நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயின் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமேங்கிறார். புரியலல்ல? அதாவது படமாட கோவில் பகவர்க்கு ஒன்று ஈயின் அப்படின்னா இந்த கோயிலில் நிறைய சிலைகளும் அதுவும் இருக்கும் இல்லையா, சிலை சிற்பம் படம் இப்படிலாம் வச்சுருக்கக்கூடிய கோவிலில் போய் சாமிக்கு நான் அதை தரேன் இதை தரேன் நீங்கள் செய்கிறது இருக்கு இல்லையா, அது நடமாட கோவில் நம்பருக்கு அது ஆகாங்கிறார். நம்பர்னா ரொம்ப வறியவர் எளியவர்னு அர்த்தம். உயிரும் சதையுமாக இருக்கக்கூடிய ஏழை எளிய மனிதனுக்கு செஞ்சதா அது ஆகாது. நீ கோயிலுக்கு கொண்டு போய் என்னத்தை செஞ்சாலும் அது யாருக்கு ஆகாது? இவர்களுக்கு செஞ்சதா ஆகாது. ஆனால் மாறாக நடமாட கோவில் நம்பருக்கு ஒன்று ஈயில் அது படமாட கோவில் பகவருக்கு அது ஆமேங்கிறார். இந்த இந்த ரத்தமும் சதையுமா உயிரோட சுத்தி இருக்கான் பாரு ஏழை எளியவர்கள் வறியவர்கள், இவர்களுக்கு நீ ஏதேனும் ஒன்று செய்தால் அது யாருக்கு செய்ததாகுங்கிறாரு. அது வந்து கடவுளுக்கே செய்ததாக ஆகும். இதைத்தான் கிட்டத்தட்ட திருக்குரானும் சொல்லுது. நீங்கள் கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ உங்கள் முகங்களை திருப்புவதால் எதுவும் பலன் இல்லைங்கிறாரு. ஆமாம். அப்புறம் எது பலன் அப்படின்னா, நீங்கள் வந்து மிஸ்கின்களுக்கும் வறியவர்களுக்கும், மிஸ்கின்னா ஆதரவற்றவர்கள் வறியவர்கள் அப்படின்னு அர்த்தம். மிஸ்கின்களுக்கும் வறியவர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொண்டு தான் யாருக்கு செஞ்சது? நீங்கள் அதுதான் இரையச்சம், அதுதான் நீங்கள் எனக்கு செஞ்சது அப்படிங்கிறார். இது திருக்குரான். பைபிளில் மத்தேயு அதைத்தான் சொல்லுது. நீ உன் சகோதரனுக்கு எதை செய்தாயோ அதையே எனக்கும் செய்தவனாக ஆகிறாய்ங்கிறார். நீ அவனை அடிச்சு விட்டேன்னா அது கடவுளை அடித்த மாதிரி, நீ அவனை துரோகம் பண்ணேன்னா அது நீ கடவுளுக்கு துரோகம் பண்ண மாதிரி, நீ அவனுக்கு ஏதாவது கொடுத்தேன்னா அது கடவுளுக்கு கொடுத்த மாதிரிங்கிறார். நீ உன்னுடைய எளிய சகோதரன் வறிய சகோதரன் எவனோ ஒருவனுக்கு நீ எதை செய்கிறாயோ அது எனக்கே செய்தது. இங்கேயும் அதான் கிட்டத்தட்ட எல்லாம் அப்படித்தான். இது ஆன்மீகம், இது நான் பேசுறது ஆன்மீகம். ஆனால் இந்த சாமியார்லாம் அப்படி இருக்கானா? அவன் பேசுறது என்ன? சரி, சாமியார் இப்படி இருக்கிறான். இந்த சாமியார்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பாஜக இன்னைக்கு நேற்று பாருங்க, ஹரியானால வயிறு எரியுது. ஒரு 19 வயது பையங்க, 19 வயது பையன் வீட்டை விட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி கடைக்கு வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு திருப்பி போகிறானுங்க. போகிற இடத்துல ஒரு கார் ரோட்டோரத்தில் நிற்கிது. இந்த காரை மறிக்குது. இவங்க பயந்து போய் இவன் எதுக்கு ஒரு கார் மறிக்குது. ஏற்கனவே இவங்களுக்கு அந்த ஊரில் ஒரு 2 பேரோட தகராறு இருந்திருக்கு. அவனுங்க தான் நம்மளை அடிக்க அடிக்க வரானுன்னு நினச்சிட்டு இவன் காரை நிப்பாட்டாமல் போயிட்டான். பின்னாடியே துரத்தி போகிறானுங்க காரில் துரத்தி போய் இந்த கார்லேருந்து அந்த காரை துப்பாக்கி வச்சு சுடுறான். சுட்டதில் டிரைவருக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்து போன பையன் 19 வயது பையன் இறந்து போயிட்டான், கொல்லப்பட்டான்.
ஏண்டான்னு கேட்டால் அவன் பசுமாட்டு கறியை கடத்தினானோன்னு. பசு அது என்னடா கஞ்சாவா அபினா பெரிய வயசு புள்ளையவ கடத்திட்டு போயிட்ட மாதிரி நீ போய் சுட்டிருக்கிய சண்டை போட்டு ஹீரோ மாதிரி. இப்போ ஒரு வாதத்துக்கு வைக்கிறேன்டா, இப்போ கறியை மாட்டுக்கறியை கடத்தக்கூடாது, மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாதுன்னு இந்தியாவில் சட்டம் இருக்குதான்னு நான் கேட்குறேன். மாட்டுக்கறியை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்குது? அப்படியே இருந்தாலும் சில ஸ்டேட்டில் இருக்குது, மாநிலங்கள் உத்தரவு போட்டிருக்குது. அப்படியே இருந்தாலும் அவனை பிடிச்சி நீ யார்கிட்ட கொடுக்கணும்? இப்போ மாட்டோட உயிரை விட மனிதன் உயிர் இங்கே மலிவா போச்சு இந்த நாட்டில். மாட்டோட உயிரை விட மனிதன் உயிர் மலிவா போச்சு. 19 வயசு பையங்க, அவங்க பேரண்ட் எவ்வளோ கனவோட இருந்திருப்பான். அந்த பையன் பேர் ஆரியன், பையன் பேர் ஆரியன். கொன்னுவிட்டானுங்க. இந்த நாட்டில் யாரும் அதை பற்றிலாம் கேட்கறது இல்லை. நீங்கள் பாருங்க, ஒரு சாமியார் எந்த நாட்டில் இருக்காருன்னே தெரில. ஒரு தொழிலதிபர் கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிட்டான். ஒரு தொழிலதிபர் இல்லை, 2-3 பேர் இந்தியா விட்டே ஓடிட்டான். அவன் எங்கே இருக்கான்னு தெரில. சிலர் எங்கே இருக்கான்னு தெரியுது, அவனை கூட்டிட்டு வர முடியல இல்லையா? அப்போ நம்ம வந்து இது இது இந்த நாட்டில் என்ன நடக்கிறது? இதில் நம்ம வந்து கதவை திறந்தால் காற்று வரட்டும் என்று அவர் எழுதியது மிகச் சிறப்பான ஆழ்ந்த அர்த்தம் புரிந்தது அப்படின்னு மாண்புமிகு நீதிபதி ஒரு அப்சர்வேஷனையும் தந்திருக்கிறார் என்பது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதையும் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்தி, திருமூலர் சொன்னது, பட்டினத்தார் சொன்னது எல்லாத்தையும் உங்கள் முன்னாடி வச்சுட்டேன். ஹரியானாவில் ஒரு 19 வயசு பையனை சுட்டு கொன்னது, அந்த நீதிபதி ஐயா சொன்னது, இந்த நீதிபதி ஐயா சொன்னது, எல்லாத்தையும் உங்கள் முன்னாடி வச்சுட்டேன். நாடு எதை நோக்கி போகிறது என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். என் வாதத்தில் நான் வச்ச அந்த கருத்துக்களில் உங்களுக்கு உடன்பாடு இருந்துச்சுன்னா தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், என்னோடு நில்லுங்கள். இணைந்து ஒரு சமத்துவமான, சகோதரத்துவமான, ஏற்றத்தாழ்வற்ற ஒரு இந்தியாவை உருவாக்குவதற்கு, ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு நாம் இணைந்து பயணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.